சோசியல் மீடியாவில் சில பெண்கள் ஆபாசமாக டான்ஸ் ஆடுவாங்க, ரியாக்ஷன் கொடுப்பாங்க. இதுக்கு மேலே அந்த கமெண்ட் வருது பார்த்தீங்களா, அதையும் எடுத்து வச்சுட்டு நீனே என்ன சொல்லியிருக்கேன்னா அப்படின்ட்டு அதை வாசிப்பாங்க. அப்படியா அப்படின்னு கொனட்டி கொனட்டி ஏதோ பேசுகிறாங்க. அதாவது எதிராளியை வந்து அவங்க வார்த்தையால் தாக்குறாங்களாம். இதை ஒரு பொழப்புன்னு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை ஆன்னு பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. ஒரு பெண் ஆல்ரெடி தன்னோட மார்பகம், தொப்புள், தொடன்னு எதையா காட்டி ஏதோ ஒரு வீடியோ போடுறா. அதுக்கு கீழே அபத்தமாக கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த கமெண்ட்டே அவர் பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு நீனே ஆ ஆ நீ போய் அது பண்ணி அப்படின்னு அவ ஏதோ கொணட்டி அவங்கள திட்டுறாங்களாம் அந்த கமெண்ட் பண்ணவங்கள. இது ஒரு வீடியோன்னு போடுறாங்க, அதே ஒரு கூட்டம் உட்காந்து பார்க்குது. ஆனால் ஒரு பெண் வந்து புர்கா போட்டுட்டு ஆடினதை கேவலமாக இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்களேயா, இது எதுக்கு இந்த வேலை பண்ணுறீங்க, இது வந்து நல்லதுக்கு இல்லை அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா அது போகாது. டர்பீஸ் பழத்தை மூஞ்சியை போட்டு டர்பீஸ் பழத்துக்கு எத்தனை கல்யாணம் தெரியுமா, அவன் எவ்வளோ பெரிய பொம்பளை பொறுக்கி தெரியுமா அப்படின்னு போட்டால் வீடியோ போகும். கார்த்திக் தெரியுமா ஷூட்டிங்க்கே வரமாட்டார், அவர் வந்து நிறையா லவ்லாம் பண்ணியிருக்காரு, ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணியிருக்காரு, கொழுந்தியாலையும் ஆட்டையாக போட்டிருக்காரு அப்படின்னா அந்த வீடியோ போகும். எல்லா வகையிலும் ஒரு முஸ்லீம் பொண்ணா திட்டிக்கிட்டு தான் இருப்போம், நீ வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், இங்கே வந்து எந்த ஒரு அலப்பறையான வேலையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற அதே ஆண்கள் வந்து தாங்களும் அது மாதிரி ஒழுக்கமாக இருக்கணும்ல. தாங்கள் வந்து எல்லா பாடாவதியான வீடியோ ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்க்குறதும், அதுக்கு கீழே அலங்கோலமாக கமெண்ட் பண்ணுறதும், பொண்ணுங்களுக்கு ஆண் வந்து பெருசாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட மாட்டான்ற வரைக்கும் அவன் எங்கேயும் வெகு தொலைவில் தனியாக போகவோ வரவோ அவனால் முடியும் அப்படின்ற வேணால் எடுத்துக்கலாம். அதை தாண்டி வந்து தேவையில்லைல்ல. ஒரு அணுகுமுறைன்னு வரும்போது சோசியல் மீடியாவை நீங்கள் அணுகிற விதம்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் டங்கு டங்குன்னு ஆடலை அப்படின்றதுக்காண்டி அவள் ஆடுறா நான் ஆடலை இல்லை அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்க, உங்களோட வியூ வேறையா இருக்குல்ல, உங்களோட ஆக்டிவிட்டீஸ் வேற ஒரு ஏரியாக்குள்ளே வருதுல்ல, அங்கே பண்பற்ற செயல்கள் ஈடுபடுறீங்களா, அப்போ அது கேள்வி கேட்க வேண்டியதானே. இந்த பையனோட வீடியோக்கள் நான் பார்த்துருக்கிறேன். நானே ஒரு கண்டித்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப என்ன சொல்கிறது, அது ஒரு மாதிரி பார்க்குறக்கே வியாடா வியாடாக இருக்கும் அவனோட வீடியோஸு. ஆனால் வந்து இவர் வந்து சிரிக்க வைக்கிறதுக்கு தான் அதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிம்பாங்க. இந்த பையன் ஒரு இஸ்லாமியர் பையன். அது வந்து இவன் இறந்த பின்னாடி தான் எனக்கே தெரிய வந்துச்சு. இந்த பையனுக்கு எவ்வளோ பேர் கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க. இப்போ இந்த பொண்ணை வந்து அவ்வளோ மிரட்டு மிரட்டுறாங்களே, இந்த பையனை மிரட்டி மிரட்டி திட்டி ஏதாவது கமெண்ட் வந்திருக்குமான்னா ஜீரோ தான். அப்படி ஒன்றுமே நடக்காது. ஏன்னா அவன் ஆம்பளை பையன்.